டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு கீறல் விழுந்தால் அதற்கு பாஜகவும் பிரதமர் நரேந்திர மோடியும் நேரடியாக பொறுப்பாவார்கள் என ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் சாடியுள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையிலிருந்து வந்ததிலிருந்தே பாஜக பீதியில் உள்ளதாக விமர்சித்தார். மேலும் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது கொடிய தாக்குதலை நடத்த பாஜக திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இந்த சதி பிரதமர் அலுவலகத்திலிருந்து நேரடியாக செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். ராஜீவ் சவுக் மற்றும் பட்டேல் நகர் மெட்ரோ ரயில் நிலையங்களில் கெஜ்ரிவால் மீது தாக்குதல் நடத்தப்படும் என மிரட்டல்கள் எழுந்துள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர், அரவிந்த் கெஜ்ரிவாலின் உயிரை பறிக்க பாஜக சதி செய்து வருவதாக சாடினார். முன்னதாக 23 நாட்கள் சிறையில் இருந்தபோது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இன்சுலின் கொடுக்காதவர்கள் இப்போது இதெல்லாம் செய்கிறார்கள் எனவும் கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.